Friends, இந்த வீடியோவில் நாம் பொள்ளாச்சி பாலியல் வழக்குடைய முழு விவரங்களை நாம் பார்க்கலாம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற பாலியல் வழக்கு நாட்டையே அதிர வச்சது. இளம்பெண்கள், திருமணமான பெண்கள் அப்படின்னு பலரை ஆசை வார்த்தை சொல்லி பழகி அதுக்கப்புறமா அவங்கள வீடியோ எடுத்து மிரட்டி அடித்து கூட்டு பாலியலில் ஈடுபட்டது ஒரு வக்கர கும்பல். அண்ணா பெட்டில் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கதறிய ஒரு பெண்ணோட வீடியோ நம்ம மறந்துருக்க மாட்டோம். அது ரொம்பவே அது அதிர்ச்சியை ஏற்படுத்தின ஒரு வீடியோ அது. இந்த வக்கர கும்பலுடைய செல்போன்களில் இது போல் ஏராளமான வீடியோக்கள் கண்டறியப்படுது. இது தொடர்பாக திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தராஜன், மணிவண்ணன், அருளானந்தம், ஹேரோன்பால், பாபு, அருண்குமார் உள்ளிட்ட ஒன்பது பேர் கைது செய்யப்படுறாங்க. இதில் மூணு பேர் அதிமுக பிரமுகர்கள். யார் யாருன்னா அருளானந்தம், ஹேரோன்பால், பாபு, இவங்க மூணு பேர் தான். இவங்க அப்போ வந்துட்டு அதிமுக ஆட்சி அப்படிங்கிறதுனால காவல்துறை குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படுவதாக புகார் எழுந்தது. பொள்ளாச்சி சின்ன சின்னப்பம்பட்டியில் பாலியலுக்காக பயன்படுத்தப்பட்ட திருநாவுக்கரசுடைய பண்ணை வீடு விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுச்சு. இதற்கிடையில பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பேரை காவல்துறை வெளியிட்டது சர்ச்சையானது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கேட்டும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க சொல்லியும் மாநிலம் முழுவதும் போராட்டங்களும் வெடிச்சது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு முதல்ல சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு அதுக்கப்புறமா சிபிஐக்கு மாற்றப்படுது. சிபிஐ தரப்புல சுமார் மூன்று குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்படுது. இது தொடர்பான விசாரணை கோவை மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள், இருநூறுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள், பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுடைய நேரடி வாக்குமூலம் இதோடைய அடிப்படையில் விசாரணையும் நடைபெறுது. கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில பொள்ளாச்சி பாலியல் வழக்குடைய தீர்ப்பு நேற்று வெளியிடப்பட்டது. கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பளிக்கிறாங்க. இதுக்காக காலையில் அஞ்சரை மணிக்கே குற்றவாளிகள் எல்லாருமே சேலம் மத்திய சிறை சிறையிலிருந்து புறப்பட்டு கோவை நீதிமன்றத்துக்கு எட்டரை மணி அளவில் அழைச்சி வரப்பட்டாங்க. இந்த வழக்குடைய தீர்ப்பை நீதிபதி பூட்டிய அறையில் வாசிக்கிறாங்க. இதில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேருமே குற்றவாளி தான் அப்படின்னு அறிவிக்கப்படுது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு கோவை மகளிர் நீதிமன்றம் அறிவித்ததை வரவேற்கும் விதமாக நீதிமன்ற வளாகத்தில் அனைத்திந்திய மாதர் சங்கம் கோஷமிட்டு வரவேற்கிறாங்க. சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் செய்தியாளர்கள்ட்ட என்ன சொல்றாருன்னா, கைது செய்யப்பட்ட சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், அருளானந்தம், மணிவண்ணன், ஹேரோன்பால், பாபு, அருண்குமார் ஆகிய ஒன்பது பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு நீதிபதி அறிவிச்சிருக்கிறாரு. அவர்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கணும் அப்படின்னும் அரசு தரப்புல வாதம் வைக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டதுனால எட்டு பேர்ல ஒருத்தர் கூட பிறழ் சாட்சியா மாறல. குறைந்தபட்ச தண்டனை அப்படின்னாவே இருபது ஆண்டுகள் ஆயுள் சிறை தண்டனை வழங்கப்படும். இதுல பெண்கள் தொடர்ச்சியா கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுனால உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு நாங்கள் கோரியிருக்கோம். வயது, ஆரோக்கியம் இது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வழங்கணும் அப்படின்னு எதிர்த்தரப்பு சார்பில் வாதம் வைக்கப்பட்டிருக்கு. பன்னெண்டு மணிக்கு தண்டனை விவரம் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி கோவை மகளிர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களுக்கு ரூபாய் எண்பத்தஞ்சு லட்சம் நஷ்டஈடு வழங்கவும் உத்தரவு செய்யப்பட்டிருக்கு. அதில் ஒன்பது பேர்த்துக்கு எவ்வளோ எவ்வளோ ஆயுள் தண்டனைன்னு பார்த்தோம்னா, திருநாவுக்கரசுக்கு அஞ்சு ஆயுள் தண்டனையும், சபரிராஜனுக்கு நான்கு ஆயுள் தண்டனையும், சதீஷுக்கு மூன்று ஆயுள் தண்டனையும், வசந்தகுமாருக்கு ரெண்டு ஆயுள் தண்டனையும், மணிவண்ணனுக்கு ஐந்து ஆயுள் தண்டனையும், பாபுக்கு ஒரு ஆயுள் தண்டனையும், ஹெரோன்பாலுக்கு மூன்று ஆயுள் தண்டனையும், அருளானந்தனுக்கு ஒரு ஆயுள் தண்டனையும், அருண்குமாருக்கு ஓர் ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த தண்டனை வந்துட்டு சரியானதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.